ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar_Karaikudi பாரியிலேருந்து பேசிகிட்ருக்கிறேன். நம்ம தோட்டத்தில் தக்காளி காய் பறிக்க போகிறோம். தக்காளி காய் பறித்து ஒரு சப்ஜி பண்ண போகிறோம். காயை பறித்து வாங்க பறிக்கலாம். எப்படி இருக்குன்னு பறிக்கலாம். காயை பறித்து அப்படியே ச சப்ஜி பண்ணலாம். ஏன்னா பழமாக விட்டோம்னா அதை பசங்க பறிச்சுட்டு போயிடறானுங்க. அதனால் காயாகவே பறித்து சப்ஜி பண்ணலாம். கிடக்கிற காயை பறிச்சிருவோம். எவ்வளோ காய் கிடக்குது. பழுக்கட்டு முன்னு விட்டால் பசங்க பறிச்சுட்டு போயிடுவானுங்க. இவ்வளோ காய் பறிச்சிருக்கிறேன். இந்த இங்கேயும் காய் கிடக்குது, இங்கேயும் பறிப்போம் வாங்க. எப்படி காய் கிடக்குன்னு பாருங்கள். இந்த இங்கேயும் கிடக்குது. இந்த பாருங்கள், காய் பறிச்சாச்சு. இன்னொரு காய் கிடக்குது. பறிச்சுட்டு இன்றைக்கி ஈவினிங் சப்ஜி பண்ணணும். தக்காளி காய் வச்சு. இந்த பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ காய் காய் பறிச்சிட்ருக்குறேன். காயை வச்சுட்டு ஒரு சப்ஜி பண்ண வேண்டியதான். இந்த இந்த தோட்டத்துலேயும் பாருங்கள், இதுலேயும் எப்படி இருக்குது பாருங்கள், அழகா தெரியுதா? இப்படி ஸோ கட்டு கட்டு கட்டாக இருக்குது பாருங்கள். ம் அடுத்து ஒரு காய் கிடக்கா. ஓகே, எல்லா காயும் பறிச்சாச்சு. இனி பிஞ்சு தான் கிடக்கு. இந்த பாருங்கள், இங்கெல்லாம் கொத்து கொத்தாக கிடக்குது. அதான் அதான் இந்த அதான் கறி, அதை இந்த அந்த இந்த பங்களாதேஷ் அதை குக்கிங் அதை கறி அதை சோ சோ அதை சப்ஜி.
হুম, আছি।
நானா சுக்கா மச்சி சவ சோ ஆ பாருங்க, நம்ம வீட்டு தோட்டத்தில் இவ்வளோ தக்காளி காய் கிடச்சிருக்கு. இவ்வளோ பறிச்சாச்சு. இன்றைக்கி அப்படியே போட்டு சப்ஜி பண்ண போகிறேன். அதான் அப்படியே நாலாக வெட்டி போட்டு அப்படியே கருவாடு போட்டு அப்படியே சப்ஜி மாதிரி பண்ணால் சூப்பராக இருக்கும். இன்னும் கிடக்கு காய் கிடக்குது. இந்த பாருங்க, சின்ன சின்ன காய் கிடக்குது. இருக்கட்டும், அதெல்லாம் பழமாக பழுக்கட்டும். அங்கே பழுக்க போட்டால் பசங்க பறிச்சுட்டு போயிடறானுங்க அங்கே. அதனால ரொம்ப இதுவாக இருக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வீட்டு தோட்டத்தில் இவ்வளோ பறித்த தக்காளி காய் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அது சவுதியில் தொட்டியில் வச்சு இவ்வளோ காய் பறிச்சாச்சு. Okay friends.
நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச வெள்ளைப்பூடு தொட்டியில் போட்டு வச்சுருந்தேன். இன்னும் ரெண்டு மூ நிறைய போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டு பறித்து பார்த்தேன் எப்படி இருக்குன்னு. பூடு எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம தொட்டியில் போட்டு வச்சுருந்தது நல்லா அழகாக செம்மையாக வந்துருச்சு. அது இன்னும் ஒரு மாதம் போனால் பறிச்சிடலாம். நான் செக் பண்ணி பார்த்தேன் வந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பறித்து பார்த்தேன். ஆனால் இருக்கு, வந்து வச்சுருக்குது வெள்ளைப்பூடு.